வணக்கம் friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நாம் திற்பரப்பு அணையில் எடுத்த திரைப்படங்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த திற்பரப்பு அணை கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருவட்டாறு வட்டத்தில் திற்பரப்பு என்ற ஊரில் கட்டப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து 56 கிலோமீட்டர் தொலைவிலும் குலசேகரம் என்ற ஊரில் இருந்து 9 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள இந்த திற்பரப்பு அணை கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள சிறந்த சுற்றுலா தலங்களில் ஒன்றாகவும் உள்ளது. இந்த திற்பரப்பு அணை 1951ஆம் ஆண்டு கோதையாற்றின் குறுக்கே கட்டப்பட்டது. சரி வாங்க, இங்கே எடுத்த திரைப்படங்களை பார்க்கலாம். இயக்குனர் சக்தி சிதம்பரம் இயக்கத்தில் ஆர். பார்த்திபன், ரிச்சா பலோட் நடித்து 2003ஆம் ஆண்டு வெளியான படம் காதல் கிறுக்கன். இந்த படத்தில் வரும் பூவே முதல் பூவே ஒரு பனித்துளி உனக்காக என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க.
காக்கை சிறு கூட்டில் ஒரு மின்மினி உனக்காக,
இதே பாடலின் காட்சி தான்.
வானம் உடைந்தாலும் ஒரு விண்மீன் உனக்காக.
இயக்குனர் ஏ. வெங்கடேஷ் இயக்கத்தில் விஜய், சுவாதி, சங்கவி நடித்து 1998ஆம் ஆண்டு வெளியான படம் நிலாவேவா. இந்த படத்தில் வரும் சந்திர மண்டலத்தை சுத்தம் செய்து சாலைகள் இட்டு வைப்போம் என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க.
இந்த பூமியை மெல்ல மெல்ல மாற்றுவோம்.
இயக்குனர் பாசில் இயக்கத்தில் கார்த்திக், குஷ்பு நடித்து 1989ஆம் ஆண்டு வெளியான படம் வருஷம் 16. இந்த படத்தில் வரும் பழமுதிர்ச்சோலை எனக்காக தான் என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க.
பழமுதிர் சோலை எனக்காகத்தான் படைத்தவன் படைத்தான்.
இயக்குனர் ராஜகுமாரன் இயக்கத்தில் ராஜகுமாரன், தேவயானி நடித்து 2013ஆம் ஆண்டு வெளியான படம் திருமதி தமிழ். இந்த படத்தில் வரும் தமிழ் தமிழ் நாம் வணங்கும் தமிழ் என்ற பாடலின் நிறைய காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க.
தமிழ் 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 நம்மை வாழ்த்தும் தமிழ்.
இயக்குனர் கே.எஸ். ரவிக்குமார் இயக்கத்தில் சரவணன், ரஞ்சிதா நடித்து 1992ஆம் ஆண்டு வெளியான படம் பொண்டாட்டி ராஜ்யம். இந்த படத்தில் வரும் அணிலுக்கு 3 கோடு போட்ட ராமரே என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க.
அணிலுக்கு 3 கோடு போட்ட ராமரே, ஓ கழுத்துல 3 முடிச்சு போட சொன்னாரே.
இதே பாடலின் காட்சிதான். இயக்குனர் ராஜகுமாரன் இயக்கத்தில் பார்த்திபன், அஜித், தேவயானி நடித்து 1999ஆம் ஆண்டு வெளியான படம் நீ வருவாய் என. இந்த படத்தில் வரும் பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன் என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க.
பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன் நீ வருவாயென பூத்து பூத்து.
இதே படத்தில் வரும் அதிகாலையில் சேவலை எழுப்பி என்ற பாடலின் சில காட்சிகள் இதே அணையில் தான் எடுத்தாங்க.
அதிகாலையில் சேவலை எழுப்பி அதை கூவென்று சொல்லுகிறேன், கடிகாரத்தை சீக்கிரம் திருப்பி.
இயக்குனர் பாண்டியராஜன் இயக்கத்தில் பாண்டியராஜன், பாண்டியன், சீதா, ரேவதி நடித்து 1980ஆம் ஆண்டு வெளியான படம் ஆண் பாவம். இந்த படத்தின் சில காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க. இயக்குனர் பாண்டியராஜன் இயக்கத்தில் பிருத்திவிராஜன், ஸ்ருதி நடித்து 2006ஆம் ஆண்டு வெளியான படம் கைவந்த கலை. இந்த படத்தில் நிறைய காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க.
ஆர் கௌசல்யா, என் பேரே கேட்கலையே. சரி நானே சொல்லிடுறேன், என் பேரு கண்ண.
இயக்குனர் ஆர். சுந்தரராஜன் இயக்கத்தில் மோகன், சிவகுமார், நளினி, அம்பிகா நடித்து 1984ஆம் ஆண்டு வெளியான படம் நான் பாடும் பாடல். இந்த படத்தின் சில காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க. இதே படத்தின் காட்சி தான்.
ஏன் டீச்சர், நீங்க காலையில இருந்து சிஆர்எஸ் சிஆர்எஸ் சொல்லிட்டு இருக்கீங்களே, அவங்க என்ன பாடுறாங்களா டீச்சர்? அவங்க நல்லா பாடுவாங்களா டீச்சர்?
இந்த வீடியோவில் எனக்கு தெரிந்து இங்கு எடுத்த திரைப்படங்கள் மட்டுமே நான் பதிவிட்டுள்ளேன். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய திரைப்படங்கள் இங்கு எடுக்கப்பட்டிருக்கலாம். உங்களுக்கு தெரிந்து வேறு ஏதேனும் திரைப்படங்கள் எடுத்திருந்தால் கமெண்டில் தெரிவிக்கவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.